Dharmapuri யிலே பல முறை உங்களை நான் சந்தித்திருக்கிறேன். பாரத மாதா கோயில் நுழைவு போராட்டத்தின் போது அரசே ஏற்படுத்தி கொண்ட அசம்பாவிதங்கள் காரணத்தால் எங்கள் மீதெல்லாம் வழக்குகளை புனைந்திருந்தார்கள். அந்த வழக்குக்கான குற்றப்பத்திரிகை இன்றைக்கு தரப்பட்டது. அதற்காக வழக்கு மன்றத்திற்கு நாங்கள் எல்லாம் வந்திருந்தோம். அதே நேரத்தில் எங்கள் மீது வழக்குகளை போட்டு எங்களை முடக்கலாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு நாங்கள் யார் என்பதை காட்டுகிற விதத்திலே தான் இன்றைக்கு Dharmapuri நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் மேலாண்மை கூட்டத்தையும் நடத்தி இன்றைய தினத்திலேயே எங்களுடைய Dharmapuri சட்டப்பேரவை தொகுதியினுடைய சட்டமன்ற அலுவலகத்தையும் திறந்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. முதற்கட்டமாக முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியிலேயும் நாடாளுமன்ற தேர்தல் அலுவலகங்களை திறந்து வைக்கப்பட்டு முடிந்திருக்கிறது. அடுத்த கட்டமாக இப்பொழுது வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டப்பேரவை தொகுதியிலேயும் தேர்தல் அலுவலகங்கள் திறக்கப்படுகிற நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே சேலம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஆறு ஆறு சட்டமன்ற தொகுதியினுடைய தேர்தல் அலுவலகம் திறக்கப்பட்டு விட்டது. இங்கேயும் Dharmapuri நாடாளுமன்ற தொகுதியிலே அரூரிலேயும் இன்றைக்கு Dharmapuri சட்டமன்ற தொகுதி திறக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே பருகூரிலேயும் ஊத்தங்கரிலேயும் சட்டமன்ற அலுவலகங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தொடர்ந்து தமிழகம் எங்கும் சட்டமன்ற அலுவலகங்கள் திறக்கப்படுகிறது. அது ஒரு நல்ல நிகழ்வாக இன்றைக்கு Dharmapuri சட்டமன்ற அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் களத்தில் இப்பொழுது தமிழக அரசியல் கட்சியில் கட்சிகளில் முதன்மையாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தால் இது வேண்டுமென்றே சில பேர் சொல்லுவார்கள், யாரும் கூட்டணி வரவில்லை அதனால மக்களோடு கூட்டணியா என்று சில பல கட்சிகள் ஏற்கனவே சொன்னதை போல அந்த கணக்கு போட்டுக் கொண்டெல்லாம் இல்லை. காரணம், மக்களின் தலைவராக யார் பிரதம அமைச்சர், யார் இந்த நாட்டுக்கு தலைவராக வர வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் யாரை முன்னிறுத்தி தேர்தல் நடத்துவது, என்பதில் இன்னும் ஐந்தாண்டு காலத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி இருந்தால்தான் பாரத தேசம் ஒரு வலிமையான தேசமாக உருவாக்கப்படுவதற்கு. முதல் கட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து பத்தொன்பது வரை இதற்கு முன்பு இருந்த காலங்களில் நடைபெற்ற சீரழிவுகளை சீர்படுத்துகிற காலமாக இருந்தது. பாரத தேசம் எத்தகைய வகையிலே சீர்பட்டு கிடந்தது என்பதையெல்லாம் சீர்படுத்துகிற காலமாக இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இன்றைக்கு வரை பாரத தேசத்தை வளர்ந்த நாடுகளோடு ஒப்பிடுகிற அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் வல்லரசு நாடுகளுக்கு கூட போட்டி போடுகிற அளவிற்கு பத்தாவது இடத்தில் இருந்த பொருளாதாரம் உலகத்தின் வலிமையான பொருளாதார நாடுகள் வரிசையில் இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி பொறுப்பேற்ற போது பத்தாவது இடத்துல இருந்தது. இன்றைக்கு ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கிறோம். வேகமாக வளருகிற சூழ்நிலை, மிக வேகமாக மூன்றாவது இடத்திற்கு இந்தியா வரக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான இந்தியாவை, வலிமையான பாரத தேசத்தை உருவாக்குவதற்கு இந்த தேசமே பெரிது, இந்த தேசத்தின் பாதுகாப்பே பெரிது, தேசத்தின் வலிமையும் வளர்ச்சியுமே என்னுடைய லட்சியம் என்று இருபத்தி நாலு மணி நேரமும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற எங்களுடைய தேசத்தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி காலம் மீண்டும் வேண்டும் என்பது தமிழ்நாட்டு தாய்மார்கள் மத்தியிலேயும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியிலேயும் இன்றைக்கு பெருவாரியாக இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனை. வடசென்னை முதல் கன்னியாகுமரி வரை இந்த முறை பாரத பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி தான். அவருடைய சின்னம் தாமரை சின்னம் தான். ஆக தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து மீண்டும் இந்தியாவை வலிமைமிக்க நாடாக உருவாக்குவதற்கு தமிழகத்தை தயார்படுத்துகிற வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் இன்றைக்கு களம் புகுந்திருக்கிறோம். எங்களுடைய அர்ப்பணிப்பை, உழைப்பை எப்படி பாரத பிரதமர் உழைக்கிறாரோ அதற்கு ஈடு இணையாக நாங்களும் உழைத்து தமிழகமும் இந்த தேசத்தின் அங்கமாக இருந்து இந்த தேசம் எப்படி தேசியத்தின் தெய்வீகத்தின் நம்பி இருக்கிறதோ அது தமிழகமும் ஒரு அறுபது ஆண்டு காலம் பாழ்பட்டு போன இந்த தேசத்தை, இந்த நாட்டை, இந்த தமிழகத்தை அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாடு எப்படி தேசத்தின் பாதுகாப்பில் அக்கறை கொண்டிருந்ததோ, இந்த தமிழகம் எப்படி தெய்வீகத்தின் அடிப்படையிலே முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி பதினாறு வரலாற்று சிறப்புமிக்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஆலயங்கள் உள்ள இந்த தமிழகம் ஆன்மீக பூமியின் இந்த தேசத்திற்கே தலைமை தாங்க வேண்டிய இந்த தமிழகத்தை பல பேர் பாழ்படுத்தி விட்டார்கள். அதை சீர்படுத்துகிற வகையில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலும் ஆட்சி அமைக்கும், நாடாளுமன்ற தேர்தலிலும் பெரும்பான்மையான வெற்றியை பெற்று பாரத பிரதமருக்கு கரத்தை நாங்கள் பலப்படுத்துவோம் என்ற முடிவோடு தேர்தல் களத்திலே இருக்கிறோம். பொறுத்தவரை எங்கள் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளை பொறுத்தவரை, தொண்டர்களை பொறுத்தவரை, தேர்தல் களத்திலே நிற்பவர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு பிரதம அமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லுகிற யோக்கியதை உள்ள ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில் பாரத பிரதமராக மீண்டும் மோடி வேண்டும் என்று சொல்லுகிற இயக்கங்கள் வட சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை தாமரை சின்னத்திலே போட்டியிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனின் விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு மாபெரும் மக்கள் சக்தி எங்கள் பின்னாலே இருக்கிறது என்பதை சில பல பேர் அரசியல் கணக்குகளை போடுகிறவர்களுக்கு வெளிப்படையான விளக்குகளை விளக்கத்தை கொடுப்பதற்காகத்தான் இருபத்தி ஏழாம் தேதி பாரத பிரதமருடைய வருகை, என் மண் என் மக்கள் யாத்திரை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நிறைவு செய்து அந்த நிறைவு விழாவிலே அவர் கலந்து கொள்ளுகிற போது இந்த தேசமே, பாரத தேசமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்ச்சியை நாங்கள் பல்லடத்திலே நடத்தி காட்டப் போகிறோம். அதற்கு மறுதினம் திருநெல்வேலியிலே பொதுக்கூட்டத்திலே ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உள்ளிட்ட ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துகிறோம். அதிலேயும் பிரதமர் கலந்து கொள்கிறார். ஆக இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளை பார்த்ததற்கு பின்பு இந்த நாடு அறிந்து கொள்ளும், தமிழகம் பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாலே தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும். ஆக எங்களை பொறுத்தவரை வட சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரை தாமரை சின்னம் போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்கள் அத்தனை பேருடைய விருப்பம்.
மக்களோடு சேர்ந்து போட்டியிடுகிறோம். யாருக்கு அரசியல் கட்சிகள் மற்றொரு கட்சியினுடைய சின்னத்துக்கு ரெகனைசேஷன் வாங்கி கொடுப்பதற்காக பாரதிய ஜனதா உழைத்துக் கொண்டிருக்கிறார். அரசியல் கட்சிகள் அவர்களுடைய கட்சிக்கு சின்னத்துக்கு ரெகனைசேஷன் எட்டு சீட்டு, ஏழு சீட்டு, நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, அதுல வாங்குற வாக்குகள் அந்த எண்ணிக்கை அந்த பர்சன்டேஜ் போட்டு அடுத்த முறை அந்த சின்னத்தை அவர் தேசிய சின்னம் அல்லது மாநில சின்னம் என்று அவங்க சின்னங்களுக்கு அவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கி கொடுப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைத்துக்கிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய இயக்கத்தை, தன்னுடைய வலிமையை, தன்னுடைய தொண்டர்களுடைய வலிமையை நாட்டுக்கு நிரூபிக்க வேண்டிய காலம் இந்த கட்டம். நான் வெளிப்படையாகத்தான் இருக்கிறேன். எங்களை பொறுத்தவரை அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இந்தியாவிலே இன்றைக்கு எங்களுடைய கூட்டணி அனைத்து இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல். யார் வேண்டுமானாலும் காஷ்மீர்ல கூட போட்டியிடலாம். இதுக்கு முன்னாடி முடியாது, இப்போ போட்டியிடலாம். இப்ப நம்முடைய மோடியினுடைய முயற்சியால நீங்களும் போய் காஷ்மீர்ல போட்டியிடலாம். காஷ்மீர் பருக்கத்தெல்லாம் நம்ம ஊர்ல வந்து போட்டியிடலாம். ஆனா இதுக்கு முன்னாடி அது கிடையாது. போன பதினேழாவது நாடாளுமன்றத்துல இல்ல, பதினெட்டாவது நாடாளுமன்றத்துல காஷ்மீர்லயும் தமிழ்நாட்டுக்காரன் போய் போட்டியிடலாம். ஆக இந்த தேசத்தை பாதுகாத்திருக்கார்.
தமிழகத்துல வந்து பாஜக தலைமையிலான கூட்டணியை சேர்ந்த கட்சி மட்டும் வரலாம்ன்றீங்களா?
பாஜக தலைமையிலான கூட்டணி மட்டும் நான் சொல்லியே, பாஜகவுடைய சின்னமாக இருக்கிற தாமரை சின்னத்திலே நிற்பவர்கள் வரலாம்னு சொல்றேன். அந்த இது தொண்டனுடைய விருப்பம். இவருடைய தலைமை என்ன வேணா முடிவு எடுக்கலாம். பார்லிமெண்ட் போர்டு இருக்கு, கட்சியுடைய தேசிய தேசிய தலைமை தான் முடிவு எடுக்கும்.
எந்த கட்சி
ஆனா தமிழக தொண்டனுடைய விருப்பம் வட சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை தாமரை நிற்க வேண்டும் என்பதுதான்.
சார்?
அதுக்கு முதல் உடனே சொன்னாரு ஏசி சண்முகம், அவர் வந்து புதிய நீதி கட்சி வச்சிருக்கார். அவர் உடனே சொன்னார், நான் தாமரையில் நிற்கிறேன். இவரு பாரியந்தர் சொன்னார், நான் தாமரையில் நிற்கிறேன். தாமரையில் நிற்கிறேன், நிற்கட்டும்.
ஒருவேளை பாமக அவங்க கூட வராங்கன்னா அவங்க வேற.
அதை பத்தி கருத்து சொல்றோம். இல்ல அவங்க பேரம் இல்லை, நாங்கள் யாரோடும் பேசவில்லை, என்ன நாங்கள் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் சேருகிறோம் என்று அவர்கள் திட்டவட்டமாக சொல்லட்டும். இனிமேல் அரசியலில் கிவ் அண்ட் டேக் பாலிசியே கிடையாது. யாரும் எங்களை ஏமாற்றி ஏற முடியாது. இதுவரை என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? மாநில கட்சிகள் தேசிய கட்சி குதிரை ஏறுதுன்னு சொல்லிட்டு இருந்தா. உண்மை அதல்ல. குதிரை ஏறி ஏறிய காங்கிரஸ் அழிச்சுதான். குதிரை ஏறி ஏறி காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு. இனி நாங்க அழிய விட மாட்டோம். நாங்க அடி வேணா வா, இல்லாட்டி போ. தேசிய கட்சி தான், அதுக்கு கீழே தான் மாநில கட்சி இருக்கணும். அப்பதான் தேசம் வளரும். சீட்டு எண்ணிக்கை ஓட்டு இதெல்லாம் அப்புறம். முதல் கட்சி அதனுடைய அடித்தளம் முக்கியத்துவம் இது பார்க்கணும். லட்சிய ரீதியாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்க போறோம், எண்ணிக்கை ரீதியாக அல்ல.
எண்ணிக்கையை பற்றி நாங்கள் கவலையப்படவில்லை. நாங்கள் யார் என்பதை இந்த நாட்டுக்கு நிரூபித்தாக வேண்டும். எங்களை காட்டி ஏமாற்றி அவருடைய கட்சியை வளர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் அடியாட்கள் அல்ல. யாராக இருந்தாலும், அது அதிமுகவாக இருந்தாலும், விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும், அல்லது பாமகவாக இருந்தாலும், வேற எந்த பெரிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, எங்களை ஏமாற்றி அவர்கள் மீன் பிடிக்க கூடாது. எங்கள் உழைப்பை திருடி அவர்களுடைய வாக்கு எண்ணிக்கையை கூட்டி அவருடைய ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகக்கூடாது, சின்னத்தை காப்பாத்துறதுக்கு போகக்கூடாது. இன்னொருத்த சின்னத்தை காப்பாத்துறதுக்கு எங்களுக்கு என்ன வேலை? எங்க சின்னத்தை நாங்க நாட்டுக்கு சொல்லணும், எங்க சின்ன நாட்டுக்கு தெரியணும். Dharmapuri யிலிருந்து இதை சொல்லணுங்கிறதுக்காக தான் முக்கியமா அதை எடுத்துக்கிட்டேன்.
சட்டமன்றத்திலே தொடருங்களா? சட்டமன்ற தேர்தல்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை பற்றி ஒவ்வொரு மாதமும் நாங்கள் சந்திப்போம். எங்களுடைய தலைவர் நேற்றைக்கு ஒன்று சொல்லியிருக்கார், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு மாதம் ஒரு ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடும் சொல்லியிருக்கார். நேற்றைக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கோம். தேர்தல் அறிக்கையினுடைய குழுவிலே நானும் தான் இடம்பெற்றிருக்கிறேன். நேற்றைக்கு ஒரு கருவி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி அமைந்தால் இதுவரை வேலை வாய்ப்பு இல்லாத குடும்பங்களுக்கு முன்னுரிமை தரப்பட்டு அவர்களுக்குத்தான் அரசு வேலை வாய்ப்பிலே முதல் உரிமை கொடுக்கப்படும், அதற்கென்று கோட்டா ஒதுக்கப்படும் என்று சொல்லிவிட்டோம். பிசி, எம்பிசி, எஸ்சி என்றெல்லாம் போடுகிறோம் அல்லவா? அப்படி அரசு வேலையிலே போகாத குடும்பங்களிலே பிறந்த ஒரு பட்டதாரி அவன் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறான், அவனுக்கு தான் முதல் உரிமை. இதுவரை அரசு வேலைக்கு செல்லாத குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு முதல் முறையாக சொல்லியிருக்கோம். அப்படி பல அறிவிப்புகளை இந்த தேர்தல் களத்தை அடுத்து சட்டமன்ற தேர்தல் களம் வரை, காரணம் நீங்க கேட்டதுக்கு நான் வந்து அதை அப்ப பாத்துக்கலாம்னு சொன்னதுக்கு, அந்த தேர்தல் களம் இருபத்தாறா இருபத்தி நாலு முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயா, இல்ல தேர்தலே நடக்காம திமுக ரெண்டு பங்கு எம்எல்ஏக்களும் அதிமுக இருந்து மூணுல இல்ல அஞ்சுல நாலு பங்கு எம்எல்ஏக்களும் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து ஆட்சி புதுசா அப்படி அமைச்சர் சூழ்நிலை உருவாக கூட ஆகலாம். இல்ல எல்லாரும் கலந்து போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு டிசம்பர்லயே தேர்தல் வரலாம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டு தேர்தல் வந்ததா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மூன்று மாத காலத்திற்குள் மீண்டும் தேர்தல் வந்ததில்ல சட்டமன்றத்துக்கு. இது வந்து நாட்டில் நடந்திருக்கிற வரலாறு தான், நடக்காத வரலாறு இல்ல. சர்வ வல்லமை படைத்த எம்ஜிஆர் வாக்கு வங்கியை ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இருந்து தொண்ணூத்தி ஆறு சதவீத வாக்கு வங்கியை விட்டிருந்த எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் பிரதம அமைச்சரை வேட்பாளரை அடையாளம் காட்ட முடியாத காரணத்தால் அவர் ஜெகஜீவன் ராம் பிரைம் மினிஸ்டர் என்று சொன்னார். திமுக இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் என்று சொன்னது. எம்ஜிஆர் ரெண்டு சீட்டு தான் பெற்றார். கோபி செட்டிப்பாளையத்தில் சின்னசாமி ஜெயிச்சாரு, நல்லவங்கிற சவுந்தரராஜன் சிவகாசியில ஜெயிச்சார். இந்த ரெண்டு சீட்டை தவிர அதிமுக அன்னைக்கு ஜெயிக்கல. அந்த நாள இப்ப மட்டும் என்ன, இந்த நாடு யாரை பிரதம அமைச்சருக்கு இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இல்ல நான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லு, மற்ற கட்சியில் இருக்கிறவன் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் சொல்லு, யோகி இருக்கா, அருகதை இருக்கா, கும்மிடி பூண்டி தாண்டி உன் பேரை சொல்றதுக்கு ஏதாவது நாதி இருக்கா?
அரசியல் கட்சி முக்கிய பிரமுகர்லாம் BJP வர சொன்னாங்க, ரெண்டு நாள் வர சொல்லிடுறாங்க.
நாளைய தினமே நீங்கள் ஒரு நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். அதற்கடுத்து இருபத்தி ஏழாம் தேதி பெருஞ்செய்தி எதிர்பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் பத்தாம் தேதி மிகப்பெரிய செய்தி எதிர்பார்க்கலாம். ஆக இது படிப்படியாக சேவை மனப்பான்மையில இருந்தவர்கள், இந்த நாட்டிலே அரசியலை சர்வீஸாக கொண்டிருந்தவர்கள், நாட்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், தாங்கள் இருந்த வகை பதவி வகித்த தொகுதிகளின் முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டும் என்று கருதியவர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதாவிலே இணைந்து கொண்டிருக்கிறார்.
சார், ஏப்ரல் பத்தாம் தேதி தேர்தலா இந்த தேர்தல்?
ஏப்ரல் பத்து நான் பெரிய செய்தி எதிர்பார்க்கலாம். நான் பெரிய அளவுல திமுக அதிமுகவிலிருந்து பிளவு ஏற்பட்டு பாரதிய ஜனதா கட்சியிலே சேருவார்கள் சொல்றேன். வேட்பாளர்கள் அறிவிப்புக்கு பின்பு. ஏன்னா இதை என்கிட்ட எல்லாம் கேட்டுங்க, வெளிப்படையா சொல்றேன், என்கிட்ட ஒன்றும் எதுவும் கிடையாது. என்ன தேர்தல் கணிப்புகளை பொறுத்தவரை மக்கள் என்ன கணிக்கிறார்கள் என்பதுதான் பொருந்தும். அதுவும் இருபது நாட்களுக்கு முன்பு தேர்தல் தேர்தலுக்கு இருபது நாட்களுக்கு முன்பு என்ன மாதிரியான உணர்ச்சிகள் செட் ஆகுதோ, election is nothing but emotion. அதுவும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை நாடு முழுவதும் இலவச மின்சாரம் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பட்ஜெட்ல இலவச மின்சாரம் கொடுத்து விவசாயிகளுக்கு, எல்லா விவசாயியும் பம்பு செட் வச்சிருந்தா அவனுக்கு இலவச மின்சாரம்னு கொடுத்து, அடுத்த தேர்தல் நடந்தது. ராஜீவ்காந்தி இறந்து போயிட்டாரு. ஒரு வாழைப்பழத்தையும் ரெண்டு ஊதுபத்தியும் குத்தி வச்சு ஒரு தேங்காயை வச்சு ராஜீவ்காந்தி படத்தை வச்சுட்டு போயிட்டான் தேர்தல் வாக்குச்சாவடிக்கு முன்பு. அவ்வளவுதான். கலைஞர் ஒருத்தர் தான் ஜெயிச்சாரு, மீதி பூரா அவங்க ஜெயிச்சாங்க.
ஆக it's nothing but emotion தமிழ்நாட்டு அரசியல். ஆக இந்த கணிப்பு கிணிப்பு திணிப்பு இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
தேர்தல் நெருங்கி வரும் சமயத்துல வந்து
போராட்டம் எல்லாம் அரசியல் கட்சிகள் தூண்டிவிட்டு நடத்துகிற போராட்டம். இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றியை மூன்று மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி பெற்றுவிட்டது. அந்த வைத்தறிச்சலில் எதிர்கட்சிகள் வேறு வழி இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் அரசியல் அனாதைகளுடைய பின்னணியில் அரசியல் கட்சியை நடத்த தெரியாதவர்கள், அரசியல் கட்சி மூலமாக நாட்டு மக்களின் ஆதரவை பெற முடியாதவர்கள், இந்த ஜனநாயக நாட்டில் தமிழகத்துல உழவர் உழைப்பாளர் சிலைக்கு தாண்டி எந்த போராட்டத்தை நீ அனுபவிச்சிருக்க? ஏன் இப்போ இப்ப ஆசிரியர் இப்ப ஆசிரியர்கள் போராடினாங்க, இப்ப ஆசிரியர் இல்ல அப்ப ஆசிரியர்கள் போராடினாங்க. திமுக என்ன பண்ணுச்சு? விவசாய அரசு இருக்க கேளு, அங்க இருந்து கேளு. நீ மீடியா என்ன பண்றான்? மீடியா அங்க இருந்து அதை எடுத்த படம் போடு, இதை இதை கேட்கறாங்கன்னு சொல்லு. ஏன் டெல்லிக்கு வந்து இல்ல டெல்லிக்கு வந்துதான் டிராக்டர் நிறுத்தி டிராபிக் க்ளோஸ் பண்ணி எந்த நிலமும் நடக்காம கடைசி நாடாளுமன்றம் நடத்த முடியாம அதுக்கு பண்ணணும்னு நினைச்சா பாருங்க, விவரமா போராட்டத்தை விவரமாக தடுக்க தெரிந்தது மத்திய அரசு, தடுக்க தெரிந்திருக்குது. ஏன்னா என்னுடைய கருத்து, அந்த கருத்தை நீங்கள் வெளியிடலாம். நன்றி, வணக்கம்.